கொம்பு சீவி திரைப்படத்தில் மூன்றாவது பாடல் வெளியிட்டிருக்காங்க, கருப்பா என்ற பாடல், வா வேட்ட கருப்பா. அந்த பாடலை பார்க்கும்போது எவ்வளோ அருமையாக இருக்குது தெரியுமா? இந்த பொன்ராம் இயக்கத்திலே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கோணத்தில் யோசிப்பார். பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த கொம்பன் அது மாதிரி இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தேனி சம்பந்தமாக சரத்குமார் அவர்களை பார்த்தீங்கன்னா பல விதமான கோணத்தில் நாட்டாமல் இந்த மாதிரி சூரிய வம்சத்தில் பார்த்துருக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் ஒரு வேற கோணத்தில் சரத்குமார் அவர்களை காமிச்சிருக்காங்க. சரத்குமாரோட கெட்டப் சூப்பராக இருக்குது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் அந்த வேட்டை கருப்பா பாடலுக்கு அப்படியே யுவன் சங்கர் ராஜா அவரோட இசை அப்படியே மெட்டுகள் அப்படியே இசைகள் அப்படியே மென்னு இது மாதிரி இருக்குது, பார்க்கறதுக்கு நம்ம ரசிக்கிறதுக்கு அளவுக்கு இருக்குது. ஏன்னா எப்படி ரசிக்கிறோங்கிறது சில விஷயங்களை தெரியும். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மக்களோட கருத்துக்கள் எப்படி இருக்கும், பொதுவாக பார்த்தீங்கன்னா கிராமங்களில் எப்படி கொண்டாடுவாங்களோ அந்த விதத்தில் இந்த திரைப்படத்தோட பாடல் வெளிவந்திருக்கு. வா வேட்டை கருப்பா என்ற மூன்றாவது சிங்கிள் பாடலும் பார்த்தீங்கன்னா வீடியோ கிளப் வீடியோ மாதிரி வெளியிட்டிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது. ஏன்னா சரத்குமார் அவர்கள் வருது அந்த கொக்லைன் தூக்கிட்டு அப்படியே சுற்றுற சீனாக இருக்கட்டும், போலீஸ் ஸ்டேஷனை அப்படியே உடச்சிக்கிட்டு எரிஞ்சு வரதா சீனாக இருக்கட்டும், எல்லாமே அருமையாக ஒரு திருவிழாவில் நடக்க போகிற ஒரு கோணத்தை சூப்பராக எடுத்து காட்டிருக்காங்க. இந்த படத்தோட பாடல் இப்போ வெளிவந்தோடனே ரசிகர்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு. ஒவ்வொரு ஸ்டில்லும் ஒவ்வொரு போஸ்டரும் எதிர்பார்த்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரமாதமாக அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு போஸ்டரையும் எந்த ஒரு சாங்கையும் நம்ம குறை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பிரமாதமாக பண்ணியிருக்காரு. பிரேமலதா விஜயகாந்த் அவங்க சொன்ன மாதிரி தான் காட்டுற மாதிரி என் பையனுக்கு ஒரு சூப்பராக பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு சேர்க்கிற அளவுக்கு ஒரு படம் வேணும்னு, இது பட்டி தொட்டியில் என்றுமே மாறாத அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமையும். அந்த சண்முக பாண்டியன் வர சீனாக இருக்கட்டும், அப்படியே அந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வர சீன் மாதிரி சூப்பராக எடுத்துருக்கிறாரு. சரத்குமார் அவர்களுக்கும் சூப்பர் சீனாக கொடுத்துருக்காரு. அந்த பாடல் வா வேட்டை கருப்பா இங்கே என்ன பண்ணணும் அந்த அம்மா கேட்கும் போது அந்த பாடல் வருது. பாடல் வரிகளும் சரி முத்தான வரிகளை தான் கொடுத்துருக்காங்க. பொதுவாக சிநேகன்ல இருந்து நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தோட பாடல் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த பாடலில் அப்படியே அந்த கண்கள் கேப்டனோட அந்த பெரிய மருதில் அப்படியே மீசையை முறுக்கிட்டு அப்படியே நிப்பார் பார்க்கணும், பல்ல கடிச்சிக்கிட்டு அந்த ஃபைட் சீனில் ஒவ்வொரு விஷயமும். அதே போல் அந்த தலை அந்த கிப்பி தலையும் அதையும் பார்க்கும்போது அப்படியே கேப்டனை முன்னாடி நிறுத்துற மாதிரி ரசிகர்களுக்கு சந்தோஷங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த தமிழ் இதில் ரிலீஸ் ஆயிருக்கு. ரிலீஸ் ஆன உடனே எதிர்பார்ப்புகள் இந்த அளவுக்கு இருக்குமான்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான எதிர்பார்ப்பு. எங்கே பார்த்தாலும் ட்ரெண்டிங்கில் கொம்பு சீவி கொம்பு சீவிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒவ்வொரு பாடல்களும் வெளியே வரும்போது ரொம்ப சந்தோஷம். இன்னும் 2-3 நாளில் திரையரங்கில் வரப்போகுது. இன்னும் ஒரு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட பாடல் பட்டி தொட்டியெல்லாம் முளைக்கும் அளவுக்கு இந்த வேட்டக்கருப்பா என்ற பாடலை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சுடலமாட சாமிக்கு அந்த வேட்டைக்கு போகும்போது எடுத்துட்டு அந்த பந்தத்தை எடுத்துட்டு போமே அந்த மாதிரி ஒரு கோணத்தில் சூப்பராக எடுத்துருக்கிறார் ஐயா பொன்ராம் அவர்களை பொறுத்த வரைக்குமே. எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு பிசுறு தட்டாத அளவுக்கு சூப்பராக சில விஷயங்களை கேமராமேன்ல இருந்து எல்லாருமே பணியாற்றியிருக்காங்க. கஷ்டப்பட்டு சண்முக பாண்டியன் அவர்கள் உழைப்பு எடுத்திருக்காரு. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைந்தது. பாடலும் சரி படமும் சரி சூப்பராக பண்ணியிருக்காரு. பொன்ராம் அவர்களை பொறுத்தவரை தேனி, கம்பம், மதுரை போன்ற இடங்கள்ல அந்த ஏரியாவில் சுற்று வட்டார பட்டாளங்களில் என்ன இருக்குமோ அதை மையமாக வச்சு சூப்பராக எடுத்திருக்காங்க. ஆனால் தென் மாவட்டத்தில் எப்படி எடுப்பாங்களோ அதே போலவே இந்த படத்தோட கதைகள் எடுத்திருக்காரு. இயக்குனர் பாரதிராஜா அவர்கள் எப்படி எடுப்பாரோ அதே போல கிழக்கு சீமையில் எப்படி நம்ம விஜயகுமார் அவர்கள் ஏன்னு அருவாளை தூக்கிட்டு நிற்பாரோ அதே போலவே நெப்போலியன் எதிர்முதிருமா இருக்கிற மாதிரி இந்த திரைப்படத்தோட கோணமும் பாடலும் சூப்பரான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கதாபாத்திரம், ஒரு தாய்மாமன் உறவுங்கிற கதாபாத்திரத்தில் படத்தோட பாடலும் சூப்பராக அமைஞ்சிருக்கு. படத்தை வேட்டை கருப்பா என்ற ஒரு ஒவ்வொரு சீனும் இஞ்சி பை இஞ்சி பையா ரசிக்கும் போது பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நினைவுபடுத்த மாதிரி இருந்திருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப் சரியாக யூடியூப் சேனலில் ரிலீஸ் ஆயிருக்கு. ரிலீஸ் ஆனோடனே எல்லாருமே அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுதாங்க. புக்கிங்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆன்லைன் புக்கிங் தாறுமாறான ஓரளவுக்கு புக்கிங் ஷோலாம் போயிருக்கு. கட் அவுட் பேனர்கள்லாம் ஒவ்வொரு இடங்களையும் அடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த வேட்டக்கருப்பாவோட போஸ்டரை பார்த்த உடனே செம்மையா இருக்கு. அந்த கத்தி முனையில அப்படியே குறுக்க வர்ற மாதிரி இருக்கும். சரத்குமாரும் இந்த பக்கத்துல சண்முக பாண்டியன் விஜயகாந்தும் ரெண்டு பேரும் நிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஃபைட் சீன் ஒன்றும் அடிச்சு நொடுக்கிற ஒவ்வொரு சீனும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. படத்தோட பாடலும் மூன்றாவது பாடல் வெளியாகி பட்டி தொட்டியெல்லாம் ஒழிச்சு கொண்டு நல்ல ஒரு வியூஸ் போயிட்டு இருக்கு. குறிப்பாக இந்த திரைப்படத்தோட பாடல் நல்ல அருமையான பாடலாக கொடுத்துருக்கு. இந்த அளவுக்கு பாடல்கள் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுமான்னு தெரியாது. இவனோட இசைகள் அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. சண்முக பாண்டியன் அவர்களுக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் ஆகும். ஏன்னா எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படத்தில் நல்லா உழைச்சிருக்கிறாருங்க. ஒவ்வொரு சீனும் ஃபைட்டாக இருக்கட்டும், காமெடியாக இருக்கட்டும், படத்தோட பாடலும் சூப்பராக பண்ணியிருக்காப்புல நம்ம சண்முக பாண்டியன் விஜயகாந்த். இந்த வேட்டகருப்பா என்ற பாடல் இப்போ வெளிவந்து பட்டி தொட்டியெல்லாம் ஒழித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அந்த கடவுளோட ஒரு பக்தி மையமாக வச்சு எடுத்திருக்காங்க. பக்தி, காமெடி எல்லாம் கலந்து சென்டிமெண்ட் ஒரு அறுசுவையான ஒரு ஸ்வீட் மெமரி போல இந்த திரைப்படத்தோட பாடல் வரும் போலுக்கு எல்லா பாடலுமே முத்து முத்தா அமைஞ்சிருக்கு. பொன்ராம் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு thanks சொல்லிக்கிறோம். யுவன் சங்கராஜ் அவர்களுக்கும் மிகப்பெரியது. சிநேகன் போன்ற பலர் இந்த பாடல்லாம் எழுதியிருக்காங்க. படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்குன்னு ஒரு டேத்தில் வருது. பாடல் எல்லாரும் மத்தியிலும் சூப்பரான ஒரு வரவேற்பு. வேட்டை கருப்பா சக்க போடு போட வருகிறது.